அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, Dinaboomi சந்தாதாரர்களே, இந்த மாதம் மாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மாக மாதம், கும்ப மாதம் 13/2/2023 முதல் 14/3/2023 வரை 30 நாட்கள். இனி அன்பர்களே, உங்களுக்கு எல்லாவித தைரியமும் எல்லா விதமான நன்மைகளும் எல்லா விதமான நற்பண்புகளும் கொடுக்கக்கூடிய மாதம் இது. இந்த மாதத்தினுடைய கிரக அமைப்பு நல்ல முறையில் இருக்கு. மேஷராசிக்கு கிரக அமைப்பானது சூரியனும் 11இலே, சனி பகவானுடைய பெயர்ச்சி சரியாக ஒரு மாதம் கழித்து வேலை செய்யுங்கிற கணக்கில் இந்த மாதத்தில் அது வேலை செய்ய ஆரம்பிச்சது. ஆனால் சூரியனோட சேருகிற சமயத்தில் அஸ்தங்கம் பெறுது. அஸ்தங்கம் பெறதுனால சனிக்கு பலம் ரொம்ப கம்மி, சூரியனுக்கு தான் பலம் ஜாஸ்தி. அதே போல் சூரியனோட சுக்கிரனும் புதனும் சேர்க்கை, அடுத்து குருவும் சுக்கிரனும் சேர்க்கை. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட சுக்கிரன் சேர்க்கை, ராசியிலே ராகு, 7ஆம் இடத்துல கேது. இந்த மாதம் பூரா உங்களுடைய 2ஆம் இடத்துல செவ்வாய். ஆகையானபடியாலே உங்களுக்கு இந்த மாதத்தில் பல நல்ல பண்புகள், நல்ல நல்ல செயல்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் எதிர்பார்த்த மாதிரி நடக்கிறது. அப்படி நடக்கலை அப்படின்னா அதை பற்றி வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய, எதை பற்றியும் கவலைப்படாமல் இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு நேர்மை பிடிக்கும், நியாயம் பிடிக்கும், தர்மம் பிடிக்கும். இதன்படி தான் நீங்கள் நடந்துவீங்க. அப்படி நடக்கின்ற சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட தகுதி குறைந்த நபர்களுக்கு பல நல்ல செயல்கள்லாம் நடக்கும் உங்கள் கண்ணு முன்னாடியே. ஆனால் அது உங்களுக்கு கிடைச்சா அதனுடைய விஷயமே வேற. இது அடுத்தவங்களுக்கு உங்கள் கூட உங்களுக்கு பக்கத்தில் உங்களுக்கு நல்லா தெரியும், உங்களோட ஒரு தகுதி கம்மியாக தகுதி வாய்ந்தவர்னு தெரியும். தெரிஞ்சிருந்தும் வேற வழி இல்லாமல் அது அவர்களுக்கு அது செல்லுபடியாகும். அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த ராசியில கொஞ்சம் அதிகாரமாக, தர்மமாக, நியாயமாக எல்லா விஷயத்திலையும் ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக ஏதோ ஒரு செய்யறதா இருந்தாலும் அதில் ஒரு நேர்த்திப்பட செய்யக்கூடிய நபர்களாக இருக்கக்கூடிய நீங்கள், உங்களுக்கு அதனுடைய விஷயம் தெரியும். தெரிந்திருந்தும் உத்தியோக வருமான அந்த விஷயத்துல தான் நான் இதை சொல்கிறேன். உங்களை விட தகுதி கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பல நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கிறத பார்த்து நீங்கள் கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய நேரமும் இதுதான். ஏன்னா வசியம் கம்மி. பொதுவாக இந்த 12 ராசியில சில ராசிகளுக்கு தான் வசியம் உண்டு. ஒண்ணுமே தெரியாத நபர்கள் தன்னுடைய பேச்சாற்றனால, நம்மளுடைய பேச்சு திறமையினால நீங்க கஷ்டப்பட்டு முன்னுக்கு வருவீங்க. ஆனா ஒண்ணுமே தெரியாத நபர்கள் சும்மாவே சாதாரணமாவே அந்த விஷயத்தை ஜெயிச்சிருவாங்க. அதுக்கு என்ன காரணம்? நீங்க நடைமுறையிலேயே பார்க்கலாம், பல நபர்களை பார்க்கலாம், உங்களுடைய அலுவலகத்துல நீங்க பார்க்கலாம், உங்களுடைய அக்கம் பக்கத்து வீடுகளில் பார்க்கலாம், உங்களுடைய நட்புல பார்க்கலாம். இதெல்லாம் நடக்கும். இந்த மாசத்துல அதன்படியே இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் அதிகம். அதனால அதே போல திருமண வயது உள்ள அத்துணை மேஷராசி ஆண்கள் பெண்கள் அத்தனை பேருக்கும் திருமண காலம் இது. திருமணம் நடக்கலைன்னா, ஆண்களுக்கு திருமணம் நடக்கலை, 40 வயசு வரைக்கும் நடக்கலைன்னா அது ஒரு சமுதாய குத்தம். அதுக்கு இதைத்தான் நான் சொல்ல முடியும், காரணமாக சொல்ல முடியும். வசியம் இல்லை அப்படிங்கிறது தான் சொல்ல முடியும். காரணமே இல்லாமல் ஒருத்தரை பிடிக்கும், காரணமே இல்லாமல் சில நபர்களை பிடிக்காது. அந்த விஷயத்துல இந்த திருமணத்தினுடைய யோகமானது அதில் தான் வரும். இது ஆண்களுக்கு. பெண்களுக்கு திருமண தடை இருக்கு, திருமணம் ஆகலை, 30 வயசு வரைக்கும் ஆகலை, 35 வயசு ஆகலைன்னா அது அவரவருடைய தாய் தந்தை அந்த பெண் சம்பந்தப்பட்ட அந்த 3 பேர் சம்பந்தப்பட்ட விஷயம். அதுக்கு தான் நான் ஜாதகத்தை பாருங்க, கல்யாணம் நடக்கலையா பெண்களுக்கு சரியாக முன்கூட்டியே ஒரு 23 வயசு அதிகபட்சமாக அந்த நேரத்திலேயே ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டா எந்த வயசுல திருமணம் பண்ணலாம், எப்போ பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆண்களுக்கு ஒரு 27 28 வயசுலேயே பார்த்துடும்.
இந்த தாய் தந்தை அந்த சம்பந்தப்பட்ட பெண் அவர்களுடைய விஷயம்னு நான் சொன்னேன் இல்லையா, அதில் பல விஷயங்கள் அடங்கியிருக்கு. உங்களுக்கு குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும், பொண்ணுக்கு பிடிக்காது. பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், உங்களுக்கு செட் ஆகாது. உண்மையிலேயுமே நல்ல பையனாக தான் உங்களுக்கு வருவான். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தவறான புரிதல்னால, தவறான போக்குனால அந்த பெண்ணுக்கு திருமணத்துக்கு கைகூடாமல் போயிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏமாற்றக்கூடிய நபர் கல்யாணம் பண்ணும்போது பெருசாக டாடா பிர்லா கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு, அம்பானி அதானி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாருன்னு சொல்லி வருவார். பார்த்தீங்கன்னா 2 மாதம் 3 மாதத்தில் வேறு வேலைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்து. அந்த மாதிரி உத்தியோகத்தில் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தியோக நிரந்தரம்ன்றது ரொம்ப கம்மி. அரசாங்க உத்தியோகத்திலேயே நிரந்தரம் இல்லாத நபர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அதனால அன்றைய தினத்திலே வச்சு நம்ம அந்த கரண்ட் பொசிஷனை வச்சு நம்ம முடிவு பண்ணக்கூடாது. ஃபியூச்சரை பார்த்து தான் நம்ம எந்த ஒரு ஜாதகத்தையும் முடிவு பண்ணணும். நல்ல வேலைக்கு போயிட்டு இருக்கிறவர் பார்த்தீங்க அப்படின்னா வேலையை இழக்கக்கூடிய அபாயம் இருக்கும். இல்லை அதோட நல்ல பெரிய பொசிஷனுக்கு போகக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் காலத்தினுடைய நேரம் காலத்தை பொறுத்தது. அதனால் இந்த சப்ஜெக்ட் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, பெண்களுக்கு 30 வயது வரை, ஆண்களுக்கு 36 வயசு வரைக்கும் இந்த காலகட்டம், இந்த மாசி மாதம் கண்டிப்பாக ஒரு சில நபர்களுக்கு மேஷராசி மேஷ லக்னம். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு சுக்கிரன் சேர்ந்தாலும் 11ல சுக்கிரன் இருக்கும் பொழுதே அதனுடைய வேலையை அது செய்யும். அப்போ குரு சுக்கிரன் இருக்கு அப்படின்னா இந்த காதல், அபிமானம், ஒருத்தரை பிடிச்சி அவங்கக்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ணி சொல்கிறது, பெரியவர்கள் மூலமாக எனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்கு, இந்த பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி பண்ணக்கூடியது, இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் நடக்கும். அதனால் திருமண காலம் அந்த நேரம் அந்த வயது உள்ளவர்களுக்கு திருமணம் நல்ல முறையில் நடக்கக்கூடிய திருமண நிச்சயம் முடிவாகும். அதே போல மேஷராசிக்கு ஒரு குழந்தை இருக்கக்கூடியவர்களுக்கு இப்பொழுது இரண்டாவது குழந்தைக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதுவும் பெண் குழந்தை.
திருமணமாகி ஒரு 6 வருஷம் 8 வருஷம் ஆனவங்களுக்கு அதெல்லாம் இரண்டாவது பெண் குழந்தை அப்படின்னு நீங்கள் பண்ணீங்கன்னா, இப்போ இந்த ராசியில பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய், 3ஆம் இடம் சுத்தம், 4ஆம் இடம் சுத்தம், 5ஆம் இடம் சுத்தம், 6ஆம் இடம் சுத்தம். இந்த 4 கட்டமும் இந்த மாசத்துல எல்லா ராசிக்கும் மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த கட்டங்கள்ல எந்த கிரகமும் இல்லை. அப்போ 5ஆம் இடம் சுத்தம், 5 குடையவர் 11 இருக்கார். ஏற்கனவே ஆண் குழந்தை இருக்கக்கூடியவர்களுக்கு பெண் குழந்தை பிறக்கும். சுக்கிரன், புதன், சூரியன் சேர்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி தான் வரும், அருகிலே இருக்கக்கூடிய கிரகங்கள். இந்த சூரியனுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறதும், சுக்கிரனுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறதும், புதனுடைய பார்வை 5ஆம் இடத்தை பார்க்கறதும் இந்த காலகட்டங்கள். அதுக்காக இந்த குழந்தை பாக்கியமானது குழந்தை வேண்டுவோர்களுக்கு இந்த மாதம் அதற்குண்டான அருமையான வாய்ப்பு. உத்தியோகஸ்தானம் சிறந்த முறையிலே நல்ல உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, அதனுடைய நல்ல நேரங்கள் இப்பொழுது உண்டு. வியாபாரம் செய்பவர்களுக்கு தொழிலில் லாபம் இருக்கு, தொழில் வளர்ச்சி கிடைக்கும். புதிய புதியதாக ஏதாவது தொழில் மாற்றி செய்யணும் அப்படின்னா அதையும் நீங்கள் இப்போ செஞ்சுக்கலாம். இதெல்லாம் இந்த கடந்த மாசத்துல வந்த சனிப்பெயர்ச்சியினுடைய அந்த பெயர்ச்சியினுடைய பலன் ஆரம்ப காலம் அப்படின்னு வச்சுக்கணும். குடும்பத்தில் தாய் தந்தை உறவுல ரொம்ப கவனம் தேவை, உடல் நலனில் அக்கறை தேவை, வைத்திய செலவு கொஞ்சம் வைக்கும், அப்பா மகன்கிட்ட கொஞ்சம் ப்ராப்ளங்கள் வரும், அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வாக்குவாதம் கூடாது. இதனால தான் எங்கள் அப்பாவை பிடிக்கல, இதனால தான் என் பையனை பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி குடும்பத்துக்குள்ளே எந்த ஒரு வாக்குவாதமும் வரக்கூடாது. இந்த மாதம் எல்லா ராசிக்கும் அதனுடைய எஃபெக்ட் இருக்கும். அதெல்லாம் உங்கள் ராசியும் உண்டு. வயதானவர்களுக்கு ரிட்டையர்ட் லைஃப்பில் இருக்கிறவங்க கொஞ்சம் கூட சோம்பேறித்தனப்படாமல் எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் அன்றாடம் நடக்கக்கூடியது நல்லதே நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடையே அன்றைய தினத்திலே எழுந்து அன்னைக்கு செய்ய வேண்டிய வேலையை அன்னைக்கே செஞ்சு வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் சந்தோஷத்தையும் நிம்மதியும் நிம்மதியான வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம்.
அடுத்தவர்களை பார்த்து, அடுத்தவர்களை பற்றி, அடுத்தவர்கள் செய்யக்கூடிய செயல்களை நினைத்து நீங்கள் வருத்தப்படக்கூடாது. இந்த மாசத்துல 2 சனி பிரதோஷம் வருது. அந்த சனி பிரதோஷ காலகட்டத்தில் ராசி அன்பர்கள் அனைவரும் சிவாலயத்துக்கு சென்று உங்களுடைய வேண்டுதலை அந்த நந்தி பகவானிடத்திலே செலுத்தி சிவனிடத்திலே முறையிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது நடக்குமோ எல்லா வேண்டுதலையும் வைத்துக் கொள்ளும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் இந்த மாதத்தில் சிவராத்திரி வருது. சிவராத்திரி அன்னைக்கு விடிய விடிய சிவாலயத்துக்கு சென்று ஒரு காலமாவது அபிஷேகத்தை பார்த்து வழிபாடு செய்து வருபவர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல ஒரு வரங்களும் வளங்களும் கிடைக்கும். அதே போல் மாசி மாதம் பௌர்ணமி அம்பாளுக்குரிய மிக உகந்த மாதம். அதனால் அம்பாள் ஆலயத்துக்கு செல்பவர்கள், அம்பாள் உபாசகர்கள், அம்பாளுடைய பக்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் அம்பாள் ஆலயத்துக்கு சென்று தங்களுடைய வழிபாடை செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மீண்டும் சந்திப்போம்.
வெஜ் மற்றும் நான்வெஜ் சமையல் குக்கிங் ரெசிபிகளை தமிழ் குக்கிங் ரெசிபி சேனலில் கண்டு மகிழுங்கள். சேனலை காண கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள்.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.